வணக்கம், Shriya's Kutty Farm உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து கொஞ்சம் கட்டிங்ஸ் கிடச்சிது, அதை வந்து நடவு பண்ணுறது தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நம்ம தோட்டத்தில் இயற்கையாகவே தானாகவே இருந்தது. ஒருவேளை எப்பயாவது நம்ம சமைக்கையில் அந்த விதை கொட்டியிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். இதுதான் பக்கத்தில் இருந்து கொடுத்தாங்க. ஸோ இதைத்தான் இப்போ நடவு பண்ண போகிறேன். ஏற்கனவே நான் நாட்டு பொன்னாங்கண்ணி வந்து க்ரோ பேக்கில் வளர்த்துருக்கேன், நம்ம கீரை வளர்க்கக்கூடிய பேக்கில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து மண்ணில் நட போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் நிழலான பகுதி, நிறைய தண்ணி தேவைப்படும். தண்ணி இல்லைன்னா வதங்கி போயிடும். ஒன்ஸ் நீங்கள் கொஞ்சம் வச்சிட்டிங்க அப்படின்னாக்க இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம கட் பண்ணி விட்டு வளர்த்துக்க வேண்டியதுதான். இது வந்து நான் சும்மா அந்த லைன் சீவிங் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்னதாக ஒரு கோடு போட்டுட்டு இருக்கிற கட்டிங்ஸ் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது தண்ணியில் போட்டு வச்சுருந்ததுனால இதில் இயற்கையாகவே வேர் வந்துருச்சு. இது வந்து நம்ம வளர்த்துறது ரொம்ப ஈஸி தான், இது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இந்த நாற்றுகள் எடுத்து அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வேர் வந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த கணுக்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா போதும். வச்சுட்டு நீங்கள் மண்ணு தள்ளிடுங்க. இதுக்கு பராமரிப்புன்னு பார்த்தோன்னா நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஒன்று, நல்ல தொழு உரம் கொடுங்க. அது எதுக்குன்னா எந்த செடியாக இருந்தாலும் நல்ல ஒரு புஷ்டியாக வளர்கிறதுக்கு வந்து அந்த தொழு உரம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆட்டு சாணமோ இல்லை மாட்டு சாணமோ நல்லா மக்குனது, பச்சையாக போட்டுறாதீங்க, அது வந்து ஃபங்கஸ் வந்துடும். அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் டவுனில் இருக்கீங்க, அந்த மாதிரி கிடைக்கலன்னா இப்போ மண்புழு உரங்கள் அவங்களே மக்க வச்சு பேக்கெட்டில் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ டவுனில் சில ஸ்ட்ரீட்ஸில் வந்து இந்த ஆடு மாடெல்லாம் கிராஸ் ஆகும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லாம் வந்து கொஞ்சம் மாடுகள் வந்து சாயந்தரத்தில் படுக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் வெக்கமே படாதீங்க. கார்டன் வச்சுருக்கீங்கன்னா நேராக ஒரு பக்கெட் எடுத்துன்னு போய் அந்த சாணத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து வீட்டில் கொஞ்ச நாள் போட்டு வச்சுருந்து அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செடிகளுக்கு கொடுங்க. அது கூட என்ன பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் ஒரு அட்வான்ஸ்டாக பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த சாணத்தை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு நீங்கள் வீட்டில் வந்து வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை இருந்ததுன்னா அதில் போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அது வந்து புளிச்சு ஒரு மாதிரி ஃபெர்மெண்ட் ஆகி அதில் இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ் வந்து டபுளாக மல்டிப்ளை ஆகிருக்கும். அதை நீங்கள் வந்து தண்ணியாக கரைச்சி நீங்கள் செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது ஊற்றுனீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். எனக்கு தெரிஞ்சு இதுதான். நீங்கள் வந்து கடைகளில் வந்து ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் அடுத்த கட்டம் பராமரிப்பில் இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த கடலை புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து கிடைக்கும். அதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கூட இலைகள் புஷ்டியாக வளரும். இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வந்து வளரணும், அதிகமாக வெயில் இருக்கக்கூடாது, நல்லா தண்ணி இருக்கணும். அதே மாதிரி வளர ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும், கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் கட் பண்ண கட் பண்ண தான் அந்த கிளைகள் வந்து அதிகமாக வெடித்து வளர ஆரம்பிக்கும். இவ்வளோதான் இதுக்கு பராமரிப்பு. இது அவ்வளோ சத்து உள்ள கீரை. நம்ம சிவப்பு பொன்னாங்கண்ணியும் சத்து உள்ளது, இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி வந்து சத்தோடு சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கூட்டெல்லாம் வச்சு பாருங்கள். இப்போ மார்க்கெட்ஸில் கிடைக்குது, ஆனால் அவங்க எங்கேருந்து பறிச்சுட்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. சுத்தமான பகுதியாக இருக்குமான்னு தெரில. இது வந்து நான் ஒரு 3 நாள் கழித்து எடுத்தேன். இங்கே பாருங்கள், அழகாக இது வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இனி அவ்வளோதான், இது பாட்டுக்கு பரவிட்டே இருக்கும். நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். அதுக்கான தண்ணியும் கொஞ்சம் அப்பப்போ எல்லா செடிகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் உரமும் கொடுத்தா போதும். காயக்கூடாது, வெயில் அதிகமாக இருக்க இடத்துல வைக்காதீங்க, கொஞ்சம் நிழல் இருக்க இடத்துல வைங்க.
நான் இதனோட கட்டிங்ஸ் கூட நம்மளோட சேனல் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் கொரியரில் ஒரு 5-6 பேருக்கு அனுப்புனேன். பட் அவங்கெல்லாம் ஒரு சிலர் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.